அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ug trb ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தாங்க. அந்த கீழே உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்ததுன்னா இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று மாலை வரை நம்மளுக்கு கால அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய வினாக்கள், தவறான வினாக்கள் எல்லாமே நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருப்பீங்க. அப்ஜெக்ஷன் தெரிவித்தவங்களுக்கு மட்டும்தான் ஆன்ஸ் அதாவது மார்க் வரும் அப்படிங்கிறது தவறான தகவல். ஃபைனல் கீ அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. இந்த ஐந்து நாட்களுக்குள்ளார நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவித்த எல்லா வினாக்களுமே தொகுத்துருவாங்க. சனி மற்றும் ஞாயிறு இந்த இரண்டு நாட்களில் நம்ம ஒவ்வொரு பாடத்திற்கும் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கூப்பிட்டு அவங்க வந்து இந்த அப்ஜெக்ஷன்லாம் அனாலிசிஸ் பண்ணி ஃபைனல் கீயை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து திருத்த ஆரம்பிப்பாங்க. அதாவது அதுவும் நமக்கு ஈஸி தான், ஸ்கேனிங் மெத்தடில் தான் நம்மளுக்கு வந்து திருத்திடுவாங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராசஸும் முடியறதுக்கு, ரிசல்ட் வர்றதுக்கு வந்து ஒரு மாதம் கால அவகாசம் வந்து தேவைப்படும் அதிகபட்சம். இந்த முறை வந்து விரைவாக இந்த பணிகளை வந்து முடிக்கிறதுக்கு வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதனால் எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து அதிகமாக சொல்கிறது, ஒரு சிலர் ரொம்ப குறைவாக சொல்கிறது, அதெல்லாம் வந்து எதையுமே யாராலையுமே உறுதியாக சொல்ல முடியாது. உங்களுடைய கேட்டகரியில் லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து இந்த மார்க் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. வேணால் சொல்லலாம், ஓரளவு நல்ல மார்க் இருந்தால் உங்களுக்கு வந்து சேஃப் மார்க், உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குன்னு வேணால் மேபி சொல்லலாம். ஆனால் உங்கள் கேட்டகரியில் கடைசி கட் ஆஃப் இந்த மார்க் தான் வரும்னு யாராலையுமே கண்டிப்பாக சொல்ல முடியாது. அது உங்களுக்கும் தெரியும். அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. எனக்கு நேற்று மாலை இந்த அப்ஜெக்ஷன் டைம் முடிஞ்ச உடனே தோணுனது ரெண்டாயிரத்தி பதிமூணு. நாங்கள் வந்து அப்போ டெட்டு பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து எண்பத்தி ரெண்டுன்னு சொன்னாங்க. அதனால் நிறைய பேர் தேர்ச்சி பெற்றவங்க லிஸ்ட்டில் வந்தாங்க. அதன் பிறகு மறுபடியும் ஒரு வெயிட்டேஜ் மெத்தட் போட்டு எல்லாருக்குமே லிஸ்ட்டு கிட்டத்தட்ட பதினோராயிரத்துக்கு மேலே போஸ்டிங் வந்து அந்த டைமில் கொடுத்தாங்க. அப்போ கூட எனக்கெல்லாம் கிடைக்கல. காரணம் வந்து எங்களுடைய மேஜரில் வந்து காலியிடங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. அதாவது தமிழ் சோசியெல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமாக போட்டாங்க. மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம்லாம் ஹிஸ்ட்ரிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ என்னுடைய பாடத்திற்கு மிக குறைவாக இருந்ததால் எனக்கு கிடைக்கல. ஒரு ஜீரோ பாயிண்ட் செவனால் எனக்கு வந்து மிஸ் ஆனிச்சு. சரி, எனக்கு கிடைக்கல பரவாயில்ல, நண்பர்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னு சந்தோஷமாக தான் அதை வந்து ஏற்றுக்கிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு இடங்கள் அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. ஒரு அட்லீஸ்ட் முன்னாடி இப்போது பத்தாயிரம் பேருக்கு ப பன்னெண்டாயிரம் பேருக்கு கொடுத்தாங்க. ஒரு அதில் பாதி அளவாவது கொடுத்துருந்தா மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். எவ்வளோ பேர் இதனால் பத் எவ்வளோ போராட்டங்கள், பத்து வருஷம் வந்து முடிஞ்சிச்சு. அப்போ இன்னும் காலி இடங்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கும். அது மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்தவங்களுக்கும் சொல்கிறேன், இல்லை அந்த எட்ஜில் இருக்கிறவங்க எல்லாருமே சரிதான், காலி இடங்களை வந்து அதிகப்படுத்தினா நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இனிமேல் அது என்ன நடக்க போகுது அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏற்கனவே ஆயிரம் இடங்களை வந்து அதிகரிக்க திட்டமிட்டிருக்கோம்னு மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ஒரு ஜியோ வந்தது, இதே மாதிரி நிதி பற்றாக்குறை இருக்குது, இதே மாதிரி சர்ப்ளஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம், அது ஒருவேளை இந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சது. ஆனால் மீண்டும் பார்த்தோம்னா ஆயிரம் இடங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதனால் எப்படி வந்து நம்ம அதை வந்து தெரியப்படுத்தலாம்? நம்ம வந்து முதல்ல நான் ஏற்கனவே சொன்னது போல் சிஎம் செல்லுக்கு வந்து தொடர்பு கொண்டு நம்மளுடைய கோரிக்கையை வந்து தாராளமாக சொல்லலாம். எல்லாருமே எல்லாருமே கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க. நம்ம வந்து நியாயமான கோரிக்கை தானே வைக்கிறோம். பத்து வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறாங்க. ஒரு குறைந்தது ஆயிரம் ஆயிரம் இடங்களே நம்மளுக்கு வந்து கம்மி தான். சரி, அட்லீஸ்ட் அதுவாவது செய்யணும்னு தான் நம்ம வந்து கேட்குறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் சிஎம் செல்லுக்கு தொடர்பு கொண்டு கோரிக்கை வந்து வைக்கலாம். டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து டிஆர்பிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அது எங்களுக்கு எதுவும் தகவல் இல்லை, நீங்கள் வெப்சைட்டை பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். அதே போல் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு இதோடைய மெயில் ஐடி அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணலாம். இல்லை உங்கள் பகுதி எம்எல்ஏக்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஏதோ இந்த ஏதோ ஒரு வகையில் இந்த நியூஸை வந்து கன்வே பண்ணணும். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இதெல்லாம் கேட்கலாம். கண்டிப்பாக ஏற்கனவே சொன்னீங்களே, இது வந்து இவ்வளோ பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கோரிக்கை வைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் இந்த செய்தி அவங்களுக்கு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக கன்சிடர் செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய திட்டத்துலையும் இது இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஆயிரம் இடங்களை அதிகரிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம், நிதித்துறை ஒப்புதல் கிடைச்ச உடனே அதற்கான அறிவிப்பு வெளியிடுவோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அதே போல் எது நடந்தாலும் நமக்கு வந்து அந்த சிவி லிஸ்ட் விடுறதுக்கு முன்னாடியே நடந்துடணும். ஏன்னா சிவி லிஸ்ட் அப்புறம் அந்த இப்போ இருக்கக்கூடிய வேக்கண்ட் அடிப்படையாக வைத்து தான் வெளியிடுவாங்க. One is to one point two five ரேஷியோவில். நம்ம இல்லை முடிஞ்ச பிறகுலாம் நம்ம வருமா வருமானலாம் வெயிட் பண்ணி செகண்ட் லிஸ்ட் வருமானலாம் வெயிட் பண்ணால் அதுக்கான கன்ஃபார்மாக நடக்குமாலாம் யாராலையுமே சொல்ல முடியாது. அப்போ நமக்கு இந்த சிவி லிஸ்ட் விடுறதுக்கு முன்னாடியே இந்த வேக்கண்ட் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம்லாம் முக்கியமான மாதங்கள் தான், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருமே ஒரு முயற்சி எடுங்க. இப்போ நம்மளுக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அது அதுவும் நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துப்போம். நிச்சயமாக இதில் வந்து ஒரு அறிவிப்பு வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கணும். அனைவருக்கும் நன்றி.